Ditwah புயல் சென்னையை நெருங்கி வருவதையொட்டி சென்னை பட்டினம்பாக்கம் கடற்கரையினுடைய கடல் சீற்றமும் காற்றினுடைய வேகமும் அதிகமாக இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை மெரினா கடற்கரை, பட்டினம்பாக்கம் கடற்கரை, திருவான்மியூர் கடற்கரை, அதே போல பெசன்ட் நகர் கடற்கரை உள்ளிட்ட கடற்கரைகள் காலை முதலே சீற்றத்துடன் காணப்படுகிறது. காற்றின் வேகம் அதிகரிக்கும் காரணத்தினால் கடல் பரப்பில் இருக்கக்கூடிய கடல் மண் அனைத்தும் சாலையில் குவிந்திருக்கிறது. குறிப்பாக இந்த டிட்வா புயல் காரணமாக அந்த புயலினுடைய நகர்வு வேகம் மணிக்கு ஒரு 6 கிலோமீட்டர் முதல் 8 கிலோமீட்டர் என்பதாக இருந்த அதனுடைய வேகம் சற்று நேரத்துக்கு முன்பு 12 கிலோமீட்டர் உயர்ந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து சென்னையில் உள்ள தென்பகுதி கடற்கரை முழுவதும் கடல் சீற்றமாகவே காணப்படுகிறது. கடல் டிட்வா புயலை பொறுத்தவரை வட தமிழக கடலோர பகுதிகளில் நெருங்கி வந்துவிட்டதன் காரணமாக கடலோர பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மைய சூழல் குறைப்பதன் காரணமாகவே தற்போது மழையின் தாக்கமும் புயலின் தீவிரம் தன்மையும் குறைவாக இருக்கக்கூடும். கடலிலே அது செயலிழந்துவிடும். புயலில் என்ற நிலையிலிருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை கடற்கரையில் சீற்றமாகவே காணப்படுகிறது. பட்டினப்பாக்கம் கடற்கரை தற்போது சீற்றமாகவே காணப்படுகிறது. காற்றினுடைய வேகம் மணிக்கு 80 கிலோமீட்டர் வீசும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில கடற்பரப்பில் இருக்கக்கூடிய மண் முழுவதும் பறந்து சென்று சாலையில் குவிந்திருக்கிறது. கடற்கரையில் உள்பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் அவர்களை உடனுக்குடன் திருப்பி அனுப்பும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். பட்டினப்பாக்கம் கடற்கரையை பொறுத்தவரை காற்றினுடைய வேகம் சற்று அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. தற்போது மழை நின்றாலும் அவ்வப்போது சென்னையில் காலை முதலே விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. பிற்பகலுக்கு பிறகு காற்றினுடைய வேகம் அதிகமாக இருப்பதன் காரணமாக அந்த மீனவர்கள் தங்களது படகுகளை பத்திரமாக கரையில் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து காவல்துறையினர் இந்த பட்டினப்பாக்கத்திற்கு நுழையக்கூடிய லூப் சாலைகள் முழுவதுமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு பொதுமக்கள் கடற்கரைக்கு வர வேண்டாம் என்று தெரிவித்து வருகின்றனர். அதே போல கடற்கரையில் குளிப்பதற்கோ அல்லது அந்த இயற்கை சீற்றத்தின் ரசிப்பதற்கோ பொதுமக்களையும் சுற்றுலா பயணிகளும் காவல்துறையினர் அனுமதிக்கவில்லை. கடற்கரைக்கு மீறி வந்தவர்களையும் காவல்துறையினர் தொடர்ந்து அவர்களை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கடற்கரைக்கு வரக்கூடிய சாலைகள் அனைத்தும் பேரிகார்டால் மூடப்பட்டு தொடர்ந்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடலினுடைய சீற்றத்தையும் அதே போல ஞாயிற்றுக்கிழமை என்பதாலையும் தொடர்ந்து பொதுமக்கள் இந்த கடலுக்கு வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். இருந்தபோதிலும் காவல்துறையினர் இன்றைய தினம் சென்னையை நோக்கி இந்த டிட்வா புயல் வருவதையொட்டி அவர்களை பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு அவர்களை தொடர்ந்து வெளியேற்றக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து காவல்துறையினர் முழுவதுமாக இந்த கடற்கரையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பட்டினப்பாக்கத்தை பொறுத்தவரை கடல் சீற்றமாகவும் காலை முதலே இந்த காற்றினுடைய வேகம் அதிகமாக இருப்பதன் காரணமாக பொதுமக்களை உள்ளே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ருத்ராவுடன் செய்தியாளர் முனாஃப்.